முட்டை தோசைனாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த முட்டை தோசையை மூணு விதமான முட்டை தோசை தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஒவ்வொரு முட்டை தோசையும் ரொம்ப சிம்பிள். சில பேருக்கு வந்து இந்த மெத்தட் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு இந்த மெத்தட் தெரியாமையும் இருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த மூணு விதமான முட்டை தோசை செய்யறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்னன்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றிக்கணுங்க. நம்ம எப்பவும் போல் மாவு இதில் வந்து கரெக்டாக நான் வந்து ஒரு 1.5 கரண்டி ஊற்றி இந்த மாதிரி வந்து சுற்றிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து ஃபஸ்ட்டு முட்டை தோசை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். நார்மலாக இருக்க முட்டை தோசையோட இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றி ஃபுல்லாக வந்து முட்டையை அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து முதல்ல தோசை வந்து கொஞ்சம் பாதி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த முட்டையை போடணும். அப்போ தான் வந்து அது மேலே வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி கொடுத்துருங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு மிளகு ஜீரக பொடி வந்து லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து கொரியாண்டர் லீஃப் கூட போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான ஸ்பெஷலான முட்டை தோசை ஃபஸ்ட்டு மெத்தட் நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நான் முட்டை தோசை வந்து திருப்பி போகிறேன். இதை வந்து அப்படியே கூட சில பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். நம்ம இருந்தாலும் நம்ம திருப்பி போட்டு குக் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு முட்டை தோசை இது எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருக்கும். ஸோ சூப்பரான முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் மெத்தட் என்னன்றதை பார்ப்போம். செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பம் ஸ்டைலில் நம்ம போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்லா வந்து தக்காளி தொக்கு வந்து வச்சுருக்கேன். இதோட சாப்பிடும் போது அப்பப்போ செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கார சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் சாம்பார் கூட ஊற்றி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு மெத்தட் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பம் போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முட்டை ஊத்தாப்பம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவு வந்து குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி போட்டு லைட்டாக தாங்க இந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுக்கணும். லேசாக தேய்ச்சி கொடுத்து ஸ்ப்ரெட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா மாவு வந்து அப்படியே வந்து முழுசாகவே வந்து ஊத்தாப்பம் ஸ்டைலில் இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம இதில் பபுள்ஸ் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடணுங்க. முட்டை வந்து அப்படியே கலங்காமல் ஊற்றிடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து முட்டை ஊத்தாப்பம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஊத்தாப்பம் ஸ்டைலில் நம்ம குக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம பெப்பர் பொடி இதில் போட்டுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நெய் சேர்க்கலாம். உங்கள் பசங்க நார்மல் தோசை சாப்பிட்லன்ற போது இந்த மாதிரி முட்டை தோசை இப்படி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. ஸோ செகண்ட் மெத்தட் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக் பண்ணுறோம். மூடி போட்டு குக் பண்ணி நல்லா திருப்பி போட்டுடலாம். இந்த முட்டை தோசைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்பெஷலி வந்து நம்ம எந்த ஒரு சைடிஷ் வேணாலும் இதுக்கு வச்சு சாப்பிடலாம். இப்போ இந்த முட்டை ஊத்தாப்பம் வந்து ஊத்தாப்பம் ஸ்டைலில் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் நல்லா வந்து குக் ஆகட்டும். இதில் வந்து எண்ணெய் நெய் எது வேணுமோ உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது மெத்தட் வந்து சூப்பரான வந்து முட்டை ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட முட்டை தோசை வந்து எப்படி எப்படிலாம் செய்யலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணேன். ஸோ இப்போ மூணாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியன் போட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த முட்டை தோசை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நார்மலான தோசை மாதிரியே நீங்கள் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பொடிஸ் பொடிசாக கட் பண்ண சாப் பண்ண ஆனியன் இதில் சேர்த்துக்கலாம். இதில் எனக்கு கொரியாண்டர் லீஃப் என்கிட்ட இல்லை, இருந்துச்சுன்னா போட்டிங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலான தோசை சுடுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முட்டையை நம்ம ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும்போது இந்த ஆனியனோட முட்டையும் சேர்ந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு முட்டை தோசை, வெங்காய முட்டை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மூடி போட்டு நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு மூணு விதமான முட்டை தோசையை ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.